முன்கூட்டியே பாக்கியா இந்த கவுன்சிலர் விஷயத்தில் போலீஸ்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. பாக்கியாவோட முட்டாள்தனத்தால் இப்போது செழியன் வந்து ஜெயிலுக்குள்ளே போயிட்டாருன்னு தான் சொல்லணும். சும்மானாலே இந்த ஈஸ்வரி பாட்டி தையா தக்கான்னு சொல்லிட்டு சலங்கையே இல்லாமல் குதிப்பாங்க. இப்போ சொல்லவே தேவையில்லைங்க, அவ்வளோதான். பாக்கியாவை உண்டு இல்லைன்னு சொல்லிட்டு பண்ண போகிறாங்க. வாங்க அப்கமிங் எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். இங்கே வீட்டில் அமிர்தா அண்டு ஜெனிக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஒரு ஆளை வேலைக்கு ஏற்பாடு செய்கிறாங்க நம்ம பாக்கியா புதுசாக. அவங்களையுமே வீட்டுக்கு வர சொல்லிடுறாங்க வீட்டு வேலை செய்கிறதுக்கு. இங்கே விஷயத்தை எல்லாருக்கிட்டேயுமே பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியாவை பிடிச்சி திட்டுறாங்க. இப்படி உன் இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டு இருந்தேன்னா என்ன பாக்கியா, இப்போது வேலைக்கு என்ன ஆள் வைக்கணும்னு அவசியமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாத்த, கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். அமிர்தா கை குழந்தைய வச்சுருக்கிறா, அவளால் எல்லா வேலையுமே வந்து இழுத்து போட்டு செய்ய முடியாது. ஜெனிக்கும் வந்து வேலை எதுவுமே தெரியாது, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டிக்கு கோபந்தான் வருது. அப்போது நீயே எதுனாலும் முடிவெடுத்துக்கிற, நாங்களாம் எதுக்கு இந்த வீட்டில் முடிவெடுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை எங்ககிட்ட வந்து கேட்டிருக்கணும், கேட்டு நீ முடிவெடுத்துருந்துருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, அத்தை இதெல்லாம் சாதாரண விஷயம் சரிங்களா, உங்ககிட்ட கேட்டால் என்ன சொல்லுவீங்க, அதெல்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அதுக்கப்புறம் இங்கே வீட்டில் கஷ்டப்பட்டு அமிர்தா சமைச்சாலுமே நீங்கள் அது குறை இது குறைன்னு சொல்லிட்டு அமிர்தாவை வந்து நீங்கள் திட்டிகிட்டு இருப்பீங்க. பாவம் அவள் எவ்வளோ தான் சமாளிப்பா வீட்டில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ, உன் மருமகக்காரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறியா, அப்போது அவள் எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டாளா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவளாக ஒன்றும் சொல்லலை, எனக்கு என் காதுக்கு விஷயம் வந்தது, அதனால தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் உங்ககிட்ட வந்து கேட்டு தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவசியம் இல்லைங்கத்த அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி ஆளை வச்சுட்ட, இப்போது அவளுக்கு யார் சம்பளம் தருவா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதான் வீட்டு பொறுப்பை எழில்செழியன் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்களே, அவங்களே வந்து சம்பளம் கொடுத்துக்கட்டும் பாதி பாதி ஷேர் பண்ணி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டிக்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருக்கும். உடனே எழில் இருந்துக்கிட்டு ஓகேம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செழியனுமே பார்த்தீங்கன்னா ஓகே தான், அவங்களுக்குமே இது சரியாக தான் படுது இந்த ஐடியா. பாட்டி நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் அம்மா கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அவங்க பண்ணாதான் சரி, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஜெனி, எழில், செழியன் எல்லாருமே சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு வாயை மூடிட்டு அமைதியாயிடுறாங்க. இங்கே பாக்கியா எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே நம்ம ஆகாஷ்மே பார்த்தீங்கன்னா ஒத்தாசையாக வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டாகவும் அந்த கவுன்சிலர் தொல்லை தான் பாக்கியாவுக்கு ரொம்பவே பிரச்சனையாக இருக்குது. சடனாக செழியன் அந்த பக்கமாக வராங்க. சரி அம்மாவை பார்த்து பேசிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வராங்க. செழியனை பார்த்ததுமே இங்கே பாக்கியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உட்காருப்பா உட்காருப்பா, நீ உனக்கு எதனாலும் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அதே டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலருமே வராரு. செழியன் இருக்கிற டைமில் எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து நினச்சிட்ருக்குறாங்க. அவங்க எப்பவும் ஆளுங்களோட வந்துக்கிட்டு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்குறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு செழியனுக்கு டீயோ காப்பியோ போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க கேட்டதை கொண்டு வரதுக்காக உள்ளக்க போயிடுறாங்க. அந்த டைமில் அந்த கவுன்சிலர் கூட இருந்தவங்க, எத்தனையோ ஹோட்டல் நம்மளுக்கு தெரிஞ்ச ஹோட்டல்லாம் இருக்கும்போது எதுக்கு இதே ஹோட்டலுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த கவுன்சிலர் இருந்துக்கிட்டு பாக்கியா ஒரு மாதிரி தப்பாக பேசுகிறாங்க. எந்த ஹோட்டலுக்கு போனாலும் இங்கே மாதிரி வராதுல, இங்கே இந்த ஆண்டி எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க, அதுக்காகவே வரலாம் தாராளமாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட எழிலுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இந்த கவுன்சிலர் பேசுனதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலர் வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிடுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா பாக்கியா எல்லாருமே வந்து தடுக்கிறாங்க. ஆனாலுமே வந்து நம்ம செழியன் விடுற மாதிரி இல்லை, ரோட்டுக்கு இழுத்து போய் பார்த்தீங்கன்னா செம்மையான அடி கொடுத்துட்றாரு. இதனால அந்த கவுன்சிலர் செம்ம கோவத்தோட உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. பாக்கியா ரொம்பவே கவலைப்படுறாங்க. இது தேவையில்லாத பிரச்சனை, நம்ம அந்த கவுன்சிலர் வந்தப்பயே நம்ம செழியனை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சுட்ருந்தா இப்போது இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே செழியன்கிட்டமே போயிட்டு பேசுகிறாங்க. ஏன்பா அவர் இந்த ஏரியா கவுன்சிலர் பண்ணி வாட்டில் அவசரப்பட்டு அடிச்சிட்டியே, எதனால பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா நீ பேசுகிற, அந்த ஆள் உன்னை எவ்வளோ கேவலமாக பேசினான் தெரியுமா, அதனால தான்மா கோவத்தில் நான் அடித்தேன், அவன் என்ன வேணாலும் பண்ணிக்கட்டும் பார்த்துக்கலாம், நம்ம ஒன்றும் தப்பு பண்ணல, அவன் மேலே தான் முழுக்க முழுக்க தப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி செழியா நீ வீட்டுக்கு போ பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செழியனை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. இன்னொரு பக்கம் செல்வி கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னாக போதோ செல்வி, அவன் வேற பதவியில் இருக்கிறான், நம்ம செழியனுக்கு இதனால பிரச்சனை வந்துடுச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அக்கா நீ விடுக்கா பார்த்துக்கலாம், செழியன் தம்பி பண்ணது ரொம்பவே சரிதான், இந்த ஆளெல்லாம் அடித்ததை விட விட்டுருந்துருக்கவே கூடாது, கை காலை உடச்சி போட்டிருக்கணும், அப்போ தான் அந்த ஆள்லாம் திருந்துவான், என்னெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான் டெய்லி நம்ம ஹோட்டலுக்கு வந்துட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பாக்கியா வந்து வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே செழியன் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வீட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதனால பாக்கியா வந்ததுமே நம்ம ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியாவை பிடிச்சி திட்டுறாங்க. இதுக்கு தான் நான் படிப்படியாக சொல்கிறேன், வேணாம் பிஸ்னஸும் பண்ண வேணாம் ஒன்றும் பண்ண வேணாம், பேசாமல் வீட்டில் இரு, வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்துட்டு ஆளோட ஆளாக இரு அப்படின்னு சொன்னால் கேட்குறியா? தேவையில்லாமல் இப்போ பாரு என்ன பிரச்சனை, இதெல்லாம் தேவையா அந்த பிரச்சனைலாம்? அந்த கவுன்சிலர் எதுனாலும் செழியனுக்கு குடைச்சல் கொடுத்தா என்ன பண்ண முடியும் சொல்லு, இதெல்லாம் தேவையா பாக்கியா, நீலாம் திருந்தவே மாட்ட அப்படின்னு வந்து திட்டுறாங்க. அத்தை என்னத்தான் பண்ண முடியும் சொல்லுங்கள், யாராச்சும் இப்படி தான் ஒரு 2 பேர் 3 பேர் இப்படி இருப்பாங்க ஏரியாவுக்கு ஒருத்தர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாங்கள் சொன்னால் என்ன நீ கேட்கையா போகிற, அதான் நான் சொன்ன மாதிரி நீ ரோட்டில் போகிற பிரச்சனையை வீட்டுக்குள்ளே கொண்டு தான் வருவ, அது தெரிஞ்ச விஷயந்தான். பிரச்சனை நீ போயிட்டு மாட்டிக்கிட்டா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, தேவையில்லாமல் இப்போ செழியனில் நீ மாட்டி விட்ருக்குற, பயமாகவே இருக்குது, என்ன நடக்குமோ ஏதோ நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியா கவுன்சிலர் வேற சொல்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுமே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் தன்னோட ரூமுக்கு போகிறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா பதவியை வச்சு இந்த கவுன்சிலர் இருந்துக்கிட்டு போலீஸ்கிட்ட வந்து செழியன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. அவன் வெளியவே வரக்கூடாது, என்னை கை வச்சதுக்கு அவன் ஆயுசு முழுக்கும் வந்து ஜெயிலே தான் கிடக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸுமே வந்து காலங்காத்தால வந்து நம்ம செழியனை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு வந்துடுறாங்க. போலீஸை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே எதுக்காக வந்து கவுன்சிலரை அடித்தார், அவ்வளோ திமிரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியனை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க, அவர் மேலே தான் தப்பு, என் பையன் எந்த தப்பும் பண்ணலை, அவர் தான் வந்து தேவையில்லாமல் ஹோட்டலில் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தார் அப்படின்னு வந்து பாக்கியா வந்து சொல்கிறாங்க. எதுனாலும் நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செழியனை வந்து ஜீப்பில் ஏற்றிட்டு போயிடுறாங்க. எங்கள் பாட்டி செனி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டுருக்குறாங்க. இங்கே செழியன் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமிர்தா பாக்கியாவை பிடிச்சி செம்மையாக வாங்குறாங்க. எல்லாத்தையும் காரணம் நீங்கள் தாம்மா, இப்போ சந்தோஷமா, உங்களுக்கு தான் இப்படி பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதுல, நீங்கள் முன்னாடியே போயிட்டு போலீஸை பார்த்து விஷயத்த சொல்லியிருந்தா இப்போது செழியனுக்கு இப்படி ஒரு நிலமையா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விட்டேன் ஜெனி, இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா அவங்க பங்குக்கு வந்து செம்மையாக வந்து பாக்கியாவை பிடிச்சி திட்டுறாங்க. சும்மானாலே திட்டுவாங்க, சொல்லவே வேணாம், ரொம்பவே கேவலமாக பாக்கியாவை பிடிச்சி திட்டுறாங்க. நிலா யாரை பற்றி தான் கவலைப்பட்ட, பெத்த பிள்ளைங்களை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை, உனக்கு வந்து பணத்தாசையில் தான் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்ருக்கிற, பிஸ்னஸ் பண்ணணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொன்னேன் கேட்டையா, நீ முன்னவே கேட்டிருந்தா இப்போல்லாம் இந்த நிலமை வந்திருக்குமா, இப்போ யார் கஷ்டப்படுறது, நீ நல்லா வெளியே ஜாலியாக சுற்றிட்டு திரிவ, என் பையன் பேரன் போயிட்டு ஜெயிலுக்குள்ளே கஷ்டப்படணுமா அப்படின்னு வந்து ரொம்பவே கண்ணா பின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஜெனியுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பாக்கியாவை புரிஞ்சுக்காம அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பாக்கியாவை வந்து பேசுகிறாங்க. உங்களை நான் மன்னிக்கவே மாட்டேன் எப்போதுமே, நீங்கள் தான் இப்போது செழியன் உள்ளக்க போகிறதுக்கு காரணம் முழு காரணமே நீங்கள் தான். அப்போ மட்டும் நீங்கள் செழியனை தடுத்திருந்தீங்கன்னா அவன் இப்போது ஜெயிலுக்குள்ளே போயிருந்திருப்பானா? அடிக்கும்போது நீங்கள் எதுக்கு அடிக்க விட்டீங்க? அப்போவே வந்து அவனை வீட்டுக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டுருந்துருக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு எனக்கு இப்படிலாம் நடக்கும்னு தெரியாதும்மா, புரிஞ்சுக்கோ ஜெனி, நீ கூட இப்படிலாம் பேசுறியே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆனாலுமே அந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஜெனினால் எதுவுமே புரிஞ்சுக்க முடியல. ரொம்பவே கோவப்பட்டு பாக்கியாவை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் பாக்கியா இருந்துக்கிட்டு எவ்வளவோ மன்னிப்பு கேட்டு பார்க்குறாங்க ஜெனி கிட்ட. ஆனால் அவங்க மனசு இறங்கவே மாட்டுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செழியனை எப்படி வந்து வெளியே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. இப்போவாச்சும் நம்ம பழனிசாமி சார் என்ட்ரி கொடுத்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவரும் வந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியாவோட பல பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும்னே சொல்லலாம். எல்லா பக்கமும் பாக்கியாவுக்கு வந்து பிரச்சனை தான். சுதாகர்னால பிரச்சனை, இந்த பாட்டினால பிரச்சனை, அண்டு இப்போ இந்த கவுன்சிலர்னால பிரச்சனை. செழியன் வெளியே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா பதவி திமுறை வச்சு அந்த கவுன்சிலர் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை பண்ண தான் செய்வார். இந்த டைமில் ஒன்று நம்ம பழனிசாமி வந்து நிற்பார், இல்லைன்னா பாக்கியா போயிட்டு அந்த சுதாகரை கெஞ்சுற நிலமை தான் வரும். பார்க்கலாம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முழுக்க முழுக்க இது பாக்கியாவோட முட்டாள்தனம் தான். முன்கூட்டியே வந்து போலீஸை பார்த்து பேசியிருந்தா இப்போ இப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.